ஹுசைன் அலி அல்லானுடைய பேரர் முகம்மது பாக்கிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் போது சொன்னாங்க, மகனே, 5 பேரோடு நீ சேர வேண்டாம். ஒன்னாவது, கெட்டவனோடு நீ நட்பு வைக்காதே. ஏனென்றால் அவன் ஒரு பிடி உணவுக்கு உன்னை விலை பேசி அடுத்தவனிடத்திலே விற்று விடுவான். அவன் அற்ப விஷயத்திற்காக உன்னை என்ன செய்வான், உனக்கு துரோகம் பண்ணிடுவான். அதான் எப்படி சொன்னாங்க, ஒரு பிடி உணவுக்கு அடுத்தவன்கிட்ட என்ன செய்வான், உன்னை விலை பேசி வித்து விடுவான். அதனால கெட்டவனோடு சகவாசம் வைக்காத. நீ கெட்டவனுடைய நட்புனால நீ எத்தனை பேர் சீரழிகிறான் என்பதை நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, மடையனோடு முட்டாளோடு என்ன செய்யாதே, நீ தொடர்பு வைக்காதே. அவன் உனக்கு ஏதாவது நல்லது செய்ய நினைச்சா கூட அவனுடைய ஒரு அறியாமையினால் அது உனக்கு கேடாக முடிந்து விடும். அவனுடைய மடமைத்தனத்தினால் அவனுடைய நல்லதா செய்யற நினைக்கிறத கூட அவனுக்கு கேடாக முடிந்து விடும். அவனால் மடையனோடு தொடர்பு வைக்காதே. மூணாவது, சொந்த பந்தத்தை முறித்து வாழக்கூடியவர்களோடு வெட்டி வாழக்கூடிய உறவை வெட்டி வாழக்கூடியவர்களோடு தொடர்பு வைக்காதே. குர்ஆனிலே 3 இடத்திலே அல்லாஹ் அவர்களை சபிக்கிறான் என்று சொல்லி காட்டினான். அதே போல பொய்யனோடு தொடர்பு வைக்காதே. அவன் ஒரு காணல் நீரை போல நடக்காத விஷயத்தை நடக்க முடியாது முடியும்பான், முடியறத முடியாதும்பான். காணல் நீரை போல எப்படி பக்கத்துல உள்ளதுக்கு பார்த்தா தூரமா தெரியும், தூரத்துல உள்ளது பார்த்தா பக்கத்துல தெரியும். அது மாதிரி நடக்க முடியாத விஷயத்த நடக்கும்பான், நடக்கிற விஷயத்த நடக்க முடியாதும்பான். அதனால அப்படிப்பட்ட பொய்யனோடு தொடர்பு வைக்காதே. கஞ்சனோடு தொடர்பு வைக்காத. கஞ்சன் யாருன்னு சொன்னா ஒரு நிர்பந்தமான ஒரு விஷயத்துக்கு அவனை போய் நீ ஏதாவது உதவின்னு கேட்டா கூட இல்லைன்னு சொல்லிடுவான். அது ரொம்ப உனக்கு ஆபத்தான விஷயமா இருக்கும், உனக்கு ரொம்ப அர்ஜென்டா இருக்கும், அவன் உன்னை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லிடுவான். இப்படிப்பட்ட கஞ்சனோடு தொடர்பு கொள்ளாதே என்று இமாம் முகமது பாக்கிர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய பிள்ளைகளுக்கு உபதேசமாக செய்தார்.